அனைவருக்கும் வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சூப்பராக இருக்கீங்களாங்க? தன்மையில் பார்த்தோன்னே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, நம்ம வீட்டுக்கு போர் போட்டாச்சு. போரில் போட்டு அதில் தண்ணி வராமல் போன கதையைத்தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க. ஒன்றுக்கு 2-3 தடவை நீரோட்டம்லாம் பார்த்து கரெக்டாக செக் பண்ணி லேண்ட்மார்க்லாம் சூப்பராக குறிச்சிட்டு நம்மளும் டெஸ்ட்டெல்லாம் பண்ணோங்க. தண்ணி எந்த இடத்துல கரெக்டாக இருக்கா என்ன அப்படின்ட்டு. ஏன்னா நிறைய இடத்துல போர் போட்டு தண்ணி வராமல் புகையாக போனதெல்லாம் என் ஹஸ்பண்ட் வந்து கேள்விப்பட்டதாக நினச்சி அவர் ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்தாருங்க. நம்ம போடுறோம் தண்ணி வருமா என்னங்கிறது எங்களுக்கு ஒரு ரொம்ப உள்ளுக்குள்ளே பயங்கர பயமாகவே இருந்துச்சுங்க. குலதெய்வம் கோயிலுக்கு அமாவாசை அன்னைக்கு போயிட்டு வந்துட்டோங்க. சரின்ட்டு மலைக்கு போயிட்டு வரலாம் அப்படின்ட்டு இது புதன்கிழமை நைட்டு தாங்க மலைக்கு போயிட்டு வந்தோம். வெள்ளிக்கிழமை போர் போடுற மாதிரி பிளான் பண்ணியிருந்தோங்க. வெள்ளிக்கிழமை காலையில் வண்டி வந்து நிப்பாட்டுறதுக்கு அந்த இடத்தெல்லாம் வந்து ஓர்ஸ் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ வெள்ளிக்கிழமை நைட்டு ஒரு 9:30 மணி போல் போர் வண்டி வந்துச்சுங்க.
நைட்டு ஒரு 8:30 மணிக்குள்ளே நாங்கள் எல்லாம் சாப்பாட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு உட்காந்துட்டோங்க. ஏன்னா போர் வண்டி வந்ததுக்கப்புறம் கையும் ஓடாது காலும் ஓடாதுங்கிறனால ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாம் அந்த borewell மேலேயே எங்களோட எல்லா ஃபோக்கஸும் போயிருச்சுங்க. அப்படி தான் எல்லோரும் வெளியில் வந்து உட்காந்துருந்தோம். ஊர்லேருந்து அத்தை மாமா அம்மா அப்பா எல்லாருமே வந்துட்டாங்க. எல்லாருமே வீடு கட்டுறதுக்கு முன்னாடி போர் போடுவாங்க. நம்ம தான் வீடு கட்டிட்டு அதுக்கப்புறம் போர் போடுறோம். நான் குடியிருந்த எல்லா வாடகை வீட்லேயுமே தண்ணினால தான் எனக்கும் ஹவுஸ் ஓனர் அம்மாவுக்கும் சண்டை வந்து நான் ஒரு ஒரு வீடாக காலி பண்ணதுக்கு காரணங்க. அதனால் வந்து ஃபஸ்ட்டு வந்த உடனே நாங்கள் வீட்டை தான் கட்டினோம். போரு தண்ணி கூட விலைக்கு வாங்கி விட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி. அதனால தான் இந்த 2.5 வருஷமாக தண்ணி விலைக்கு வாங்கி யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோங்க. இப்போ கூட்டுறவு சங்கத்தில் இருக்கேங்க. அதில் தாங்க எனக்கு 1 லட்ச ரூபா லோன் அமௌண்ட்டு வந்துச்சு. அதை வச்சு தாங்க அந்த 1 லட்சம்னு கேட்ட உடனே எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எங்கள் வீட்டில் தோணுனது போர் போட்டுடலாம். ஏன்னா இப்போதைக்கு தண்ணிக்கு தான் ரொம்ப தட்டுப்பாடாக இருக்கனால, ஏன்னா போன வீடியோவில் ஷேர் பண்ணியிருப்பேங்க, ஆற்றுலேயும் தண்ணி வரல, ஊருக்குள்ளே யானை குழாயிலையும் தண்ணி வரல அப்படிங்கிற மாதிரி. அதனால் இந்த வர அமௌண்ட்டை ஃபஸ்ட்டு போர் போட்டு வச்சுக்கலாம், அப்புறம் கூட மோட்ரு ஓசெல்லாம் வாங்கிக்கலாங்கிறனால லோன் வந்த உடனே அந்த அமௌண்ட்டு வாங்கின உடனே போருக்கு வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. ஃபஸ்ட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்து தான் ஒரு ஒரு ஸ்டெப்பாக ஆரம்பித்தோங்க. ஏகப்பட்ட இடத்துலலாம் விசாரித்து கடைசியில் வந்து ஒரு ஃபைனல் பண்ணி இந்த borewell வர வச்சோங்க. எல்லாமே வந்து டிலே ஆகி டிலே ஆகி தான் நடந்துச்சு. அப்போ சக்ஸஸ் ஆயிரும்னு நினச்சோம். அந்த போர்லேயுமே டிலே ஆச்சுங்க. அந்த கதையெல்லாம் அந்த நடந்த ரியல் ஸ்டோரியை அப்படியே உங்களோட நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. வாங்கின அமௌண்ட்டுக்குள்ளே நம்ம அடிக்கணக்கு செட் பண்ணி போர் போட்டுக்கலாம்னு நினச்சதாங்க ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா நம்ம நினச்ச மாதிரியே விஷயங்கள் நடந்துராது, நம்ம நினச்ச விஷயம் கைமாறி போகுங்கிறது எங்களுக்கு இந்த விஷயத்தில் கண்கூடாக தெரிஞ்சிச்சுங்க. அந்த 1 ரூபாய்க்குள்ளேயே நாங்கள் முடிச்சிடலான்னு பார்த்தோங்க. எங்களுக்கு ஃபைனலி 1.5 வந்துருச்சுங்க. ரீபோர் வரைக்கும் போடுற மாதிரி ஆகிப்போச்சு. அதுக்கு என்ன ஒரு ரீசன், நாங்கள் பக்கத்தில் எல்லார்ட்டையும் கேட்டோங்க, விசாரித்தோம். எங்களுக்கு ஒரு 500ல் தண்ணி வந்துச்சு, நாங்கள் ஒரு 700 போட்டோம், எக்ஸ்ட்ரா ஒரு 100 போட்டோம், 800 போட்டோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இங்கே நாங்களும் ஒரு 500ல் தண்ணி அந்த நப்பு வந்துடும், ஒரு 650 மட்டும் ஃபைனல் வரைக்கும் போட்டுக்கலாம், நம்ம கையில் இருக்க அமௌண்ட்டுக்கு அதுதான் கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி மைண்ட் செட்டு மைண்ட் கோலே எங்கள் வீட்டுக்கார் ஃபிக்ஸ் பண்ணிட்டாருங்க. அதனால தான் தண்ணி வரலைங்குமே நாங்கள் அந்த போரவே நாங்கள் ஃப்ளாப் பண்ணிட்டோம். ஏன்னா அமௌண்ட்டு எங்கள் கையில் ஒன்று இல்லை. சுத்தமாக தண்ணி ஒரு சங்கு, ஒரு சொட்டு நீர், ஒரு டம்ளார் நீர் கூட வரலைங்க. அது ஏன் எங்களுக்கே தெரியல. அதுக்கப்புறம் இந்த ரீபோரில் தண்ணி காமிச்சிருக்கு. 700 அடி வரைக்கும் ஒரு கொஞ்ச நாள் தண்ணி வந்திருக்கணும். அதான் எங்களுக்கு இப்போ வரைக்குமே புரியல. ஏன்னா வாழ்க்கை வந்து நமக்கு சில அனுபவங்களை கற்று தருவது இந்த மாதிரி ஒரு தோல்வி நடக்கும் போது தாங்கிறது எல்லாருமே லைஃப்பில் உணர்ந்திருப்போங்க.
கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஓட்டலைங்கிற மாதிரி நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தேங்க. இந்த ஒரு விஷயம் நடக்கிறப்ப, நடந்து முடிஞ்சிறப்பையும் யாராச்சும் கேட்டால் மட்டும்தான் கண்ணிலேருந்து கத கதன்னு தண்ணி வந்துச்சு. எங்கள் அம்மா காலையில் ஃபோன் பண்ணி எல்லாத்துட்டையும் பேசி எல்லோரும் ஆறுதல் சொல்கிறேங்கிற பேரில் என்கிட்ட பேச பேச நான் எச்சா அழுதுகிட்ருந்தேன். போனால் போயிட்டு போகுது, போனால் போயிட்டு போகுதுன்னு சொல்லும் போது தான் எனக்கு எச்சா அழுகாச்சி வந்துச்சோ தவிர மற்றபடி நான் உள்ளுக்குள்ளேயும் வெளியிலையும் ஸ்ட்ராங்காக தாங்க இருந்தேன். இதை பார்த்துட்டு புகையாக வருது புகையாக வருதுன்னு என்னப்பா எல்லாம் புகையாக வருதுன்னு மூஞ்சியை பார்த்து கேட்கும் போது நான் வரட்டும் தண்ணி பொறுமையாக வரும் அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லி சமாளிச்சிட்டு இருந்தேங்க. ஏன்னா நமக்கே தெரியாது பூமாதேவி அடியில் எந்த இடத்துல தண்ணி இருக்குது, அது எப்போ மேலே வருங்கிற மாதிரி. அது சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட கேட்டால் மட்டும் தண்ணி உடனே வந்துடுமான்னு தெரியல. அது அது இயற்கை விதி, எப்படி போகுமோ அப்படி தான் போகுங்கிற மாதிரிங்க. ஏன்னா வாழ்க்கையில் வந்து ஒரு மனுஷனுக்கு அனுபவமே சிறந்த பாடம். ஒரு தோல்வி 100 புத்தகங்களை படித்ததுக்கு சமம்னு சொல்லுவாங்கங்க. என்னோடய ஏஜுக்கு நான் எவ்வளவோ தோல்வியை சந்திச்சிட்டேங்க. எவ்வளவோ துரோகம், ஏமாற்றம், கஷ்டம், நஷ்டம் ஏகப்பட்ட லெவலில் பார்த்துட்டேங்க. ஏன்னா அந்த இடத்துல நான் ரொம்ப அழுதுட்டு இருந்தேன்னா என் கணவர் ரொம்ப மனசு உடைஞ்சிருவார். ஏன்னா விடுங்க பார்த்துக்கலாம், எதாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டோம்னா கண்டிப்பாக கஷ்டம் கூட இஷ்டமாக சேர்ந்து கடந்து வந்துடலாங்க. அப்படி தான் இருந்துச்சு. ஏன்னா லோன் வாங்கி கையில் வச்சுருந்ததுன்னு தெரியல. காலையில் போர்க்காரவங்களுக்கு வெறும் வண்டி ஓட்டி அந்த புகை வந்ததுக்கு அமௌண்ட்டை தூக்கி கொடுக்கும் போது காலையில் யாருக்குமே வந்து மனசில் உசுரே இல்லை. அப்படியே எல்லோரும் நெஞ்சில் பாரமாக சுமந்துட்டு சுற்றிட்டு இருந்தோங்க. சரி நடக்கிறது நடக்கும், நம்ம அந்த இடத்துலே மூவ் ஆகணும் அப்படின்னு நின்றுட்டோம்னா அது வாழ்க்கையில் இன்னும் பெரிய அடியாயிருங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாம் ஒரு சின்ன ஒரு மோட்டிவேஷன். நமக்கெல்லாம் ஒரு தோல்வி வந்துட்டால் அந்த தோல்வியை நினச்சி உக்காந்துட்டோம்னா நம்ம மாட்டிடுவோங்க. அதுக்கடுத்து என்ன பண்ணலாம், அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த முயற்சி தாங்க நம்மளே இன்னொரு ஸ்டெப்புக்கு கொண்டு போய் விடும். நாங்கள் ஒரு 2 மணிக்கெலாம் கண்ணில் தண்ணியை பார்த்துர்லாம் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஏமாக விடிய விடிய உத்து உத்து பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் போரு எங்கள் கண்ணில் எல்லா கண்களையும் தண்ணீரை வர வச்சிருச்சுங்க. இதில் வஜ்ஜு குட்டி தான் ஃபஸ்ட்டு ஈரமண் வந்துச்சுமான்னு சொல்லி கொண்டு வந்து காமிச்சாங்க. நாங்கள் பிடிச்சி பார்த்தோம். இந்த புட்டுக்கு வந்து எப்படி அது மாதிரி தான் வந்துச்சு. அதோடு வர வரன்னு தாங்க வந்துச்சு.
எங்கள் வீட்டுக்காரர் ஒரு சமயத்தில் வந்து உட்காந்துட்டார், அந்த இடத்துல இல்லை. அப்புறம் வச்சுக்குட்டி தான் ஓடி போய் ஓடி போய் ஒடியாந்து ஒடியாந்து ரிவ்யூ சொல்லிகிட்டு இருந்தாங்க. அம்மா இப்படி இருக்குமா இப்படி இருக்குமா அப்படின்ட்டு. அடி அதிகமாக போக போக புகை மட்டும்தான் வந்துச்சு. மண் தான் வாரி வாரி கொட்டிகிட்டு இருந்துச்சே தவிர ஒரு சொட்டு நீர் கூட வரலைங்க. அப்புறம் வந்து கணவர் பார்த்துட்டு இருந்தது, இது ஃபைனல் பைப்புங்க. நாங்கள் 500ல் தண்ணி காமிச்சிரும், ஒரு 650 போட்டுக்கலாம் அப்படின்னு நினச்சோங்க. கடைசியில் வந்து 700 அடி வரை போட்டுட்டு அதோட நிப்பாட்டிடலாம். எங்களுக்கு போட போட இந்த பைப்பில் தான் தண்ணி வந்துருமா, அந்த பைப்பில் தான் தண்ணி வந்துருமா அப்படின்னு நினச்சி நினச்சி 700 கிட்டத்தட்ட நாங்கள் நெருங்கிட்டோங்க. அந்த 700லேயுமே தண்ணி சுத்தமாக வரல. இவர் வந்து ரொம்ப தூரத்தில் உட்காந்துட்டாரு. சரி, அந்த இடத்துல பார்க்க பார்க்க அவருக்கு வந்து மனசும் வயிறும் தாங்கல் அப்படியே எரிய ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டாரு. அதனால் மனுஷன் கண் கலங்கி பார்த்ததே இல்லை, உடஞ்சி போயிட்டாங்க. அதனால் எல்லாரும் போயிட்டு பெரியவங்க எல்லாம் சரி போய் ரிலாக்ஸாக உட்காரு, தண்ணி கூட குடிக்காமல் இது பண்ணிகிட்டு இருந்தார். அப்புறம் எல்லாரும் அத்தை மாமாலாம் பார்த்தாங்க. சரி, யாரையும் மனசை தளர விடலைங்க. ஏன்னா எவ்வளவோ வாழ்க்கையில் அவங்கவுங்க ஏஜில் வந்து எவ்வளவோ பார்த்து வந்திருப்போம், இதுவும் கடந்து போகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் ஃபைனலாக இது போட்டு முடிக்கும் போது ஒரு 5:30 மணி இருக்குங்க. 700 அடி போட்டாச்சு. கரெக்டாக பாருங்களேன், சுற்றி புகையாக தான் இருக்குது, மறுபடியும் மண் தான் கொட்டிகிட்ருக்கு. அடுத்த பைப்பு போடுறதுக்கு கண்டிப்பாக அதை சொல்கிறதுக்கு யாருக்குமே மனசோ வாயோ வரல. நிப்பாட்டிட்டு போட்ட பைப்பெல்லாம் உருகிட்டு borewellகாரவங்க கிளம்பி போயிட்டாங்க. அந்த இடத்துல நான் நிற்கவே இல்லைங்க, சுத்தமாக போய் ஃப்ளாட் ஆகிட்டேன் நான். அப்புறம் கணவர் இல்லை, அப்புறம் அமௌண்ட்டை மட்டும் பேசி கொடுத்து தாட்டி விட்டாச்சு. அப்புறம் வந்து அக்கம் பக்கத்தில் எல்லாம் காலையில் விடிஞ்சு எல்லோரும் வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அவங்க வந்து வீட்டுக்கு பார்த்த பக்கம் தேங்காய் சுற்றி சொல்லுவாங்க இல்லைங்க, ஒரு ஐயாவை ஆட்டோ வச்சு கூட்டிகிட்டு வந்தாங்க. ரொம்ப வயசான ஐயா, அனுபவம் அதிகமாக இருக்குங்கிறனால இந்த இடத்துலையே நீங்கள் இன்னும் ஒரு அடி சேர்த்தி போடுங்க, உங்களுக்கு தண்ணி கிடைக்கும் அப்படின்னாங்க. இல்லாட்டி இன்னொரு நல்ல ஊற்று கிடைக்கும்னா பக்கத்தில் 650 அடி போடுங்க அப்படின்னாங்க. போட்டதுலேயே வேணால் ஒரு 100 அடி சேர்த்தி போட்டுக்கலாம், இன்னொரு இடத்துல ஒரு 650 அடி போடுறோங்கிறது அது நடக்காத விஷயங்க. அப்புறம் கல் அந்த குழிக்குள்ளே விட்டு காதை வச்சு கேட்டெல்லாம் பார்த்தாங்கங்க. தண்ணி சவுண்டு இருக்குது, சரி பொறுமையாக இருங்க, ஒரு கொஞ்ச நாளைக்கு ஊறட்டும், ஊறினதுக்கப்புறம் கூட போட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுங்க. எங்களுக்கு வந்து அந்த இடத்துலே வந்து நாங்கள் ஒரு 300 அடி சேர்த்தி போட்டுக்கலாங்கிற மாதிரி எங்களுக்கு தோணுச்சுங்க. வேறு இடத்துல இன்னும் போட வேண்டாம், நம்ம 700 போட்டுட்டோம், வீட்டு யூஸுக்கு தானே, ஒரு 300 போட்டுடலாம், மோட்ரு போட போட இழுக்க இழுக்க தண்ணி வந்துடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட் பண்ணிவிட்டு கயிறெல்லாம் வாங்கி தூக்குவாளியை கட்டி உள்ளே விட்டோங்க. ஒரு காவாளி தண்ணி வந்துச்சு. போர் போட்டு பார்க்காத தண்ணியை அந்த வாளியை விட்டு பார்க்கும் போது அப்படியே அப்போ ஏதோ தண்ணி கொஞ்சம் இருக்குது, அந்த ஊற்று ஊறட்டும் அப்படிங்கிறனால 2 நாள் அதை ஆற போட்டாச்சுங்க.
சனிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும். சனிக்கிழமை பூரா வீட்டில் தான் இருந்தோம். எல்லோரும் வந்து விசாரிச்சுட்டு கேட்டுகிட்டே இருக்க இருக்க மனசு இன்னும் பாரம் அதிகமாகிருச்சுங்க. ஞாயிற்றுக்கிழமை காலையில் எந்திரிச்சு குலதெய்வம் கோயிலுக்கு வந்தாச்சுங்க. வந்து இன்னொரு தடவை சாமியெலாம் கும்பிட்டுட்டு தீர்த்தம்லாம் எடுத்துகிட்டு போகலாம் அப்படிங்கிறனால அப்போ மதிய டைமில் வரவுமே பக்கத்தில் வாய்க்காலில் வந்து தண்ணிலாம் பாய்ச்சிருந்தாங்க. அப்படியே ரிலாக்ஸாக அப்படியே வந்து கொஞ்சம் நல்லா ஜாலியாக இருந்துச்சுங்க. அந்த கஷ்டத்துலேயும் இந்த ஜாலி உனக்கு தேவையாமான்னு கேட்டால், ஏன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கொண்டு வந்தால் மட்டும்தாங்க அடுத்த ஸ்டெப் எடுத்து வைக்க முடியும். இதுக்கு முன்னாடி எவ்வளவோ கஷ்டம் நஷ்டம்லாம் நடந்திருக்கு. நான் இப்போ 1.5 வருஷமாக இந்த வீடியோவில் என்னோடய ஸ்டோரியெல்லாம் நான் ஷேர் பண்ணியிருக்கேங்க. ஒரு விஷயம் நடந்துட்டால் கட்டில் விட்டு 10 நாள் ஆனாலும் எந்திரிக்க மாட்டேன். அப்படியே படுத்து மனசு சரியில்லை, மனக்கவலை மனக்கவலை, என்னால் அடுத்த ஸ்டெப்பு எடுத்து வைக்க முடியாமல் ஃபீல் பண்ண கதையெல்லாம் உண்டுங்க. அதெல்லாம் தாண்டி வந்தனா என்னமோ தவிர இன்றைக்கி வந்து இந்த இடத்துல நான் ஸ்ட்ராங்காக அன்றைக்கி நான் நின்னேங்க. கண்டிப்பாக இது எப்படி கடந்து வந்தேனே எனக்கு தெரியல. நானா அப்படின்னு நினச்சி பார்க்குற அளவுக்கு திரும்பி பார்க்க வச்சிருச்சு இந்த போர் போட்டு இப்படி நடந்த சம்பவம். அப்புறம் வந்து திருப்தியாக குலதெய்வம் கோயிலில் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு அப்புறம் அங்கேருந்து ஒரு சாயந்தரம் ஒரு 6 மணி போல் தாங்க கிளம்பியிருந்தோம். தம்பிக்கு சனி ஞாயிறு 2 நாளுமே லீவ் விட்டதுனால ஹோம் ஒர்க்லாம் எதுவும் இல்லைம்மா அப்படின்னாங்க. சரின்ட்டு இப்போ இது திங்கக்கிழமை காலையிலைங்க. காலையில் போர் வண்டி வந்துருச்சு. அன்றைக்கி கிளைமேட்டு பழனியில் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்துச்சுங்க. பயங்கர காற்று, பயங்கரமாக மழை வேறு தூறிட்டே இருந்துச்சு. அப்புறம் இந்த வண்டி வந்து மாம்பாறை முனியப்பன் கோயிலுங்க. இங்கிட்ட சுற்றி எல்லாத்துக்கும் தெரியும் அந்த ஏரியா. அங்கே போயிட்டு அவங்க பூஜையை போட்டுட்டு வரவும் தான் அந்த 2 நாள் கேப்பு. திங்கக்கிழமை வந்துடுறேன் இல்லாட்டி செவ்வாய்க்கிழமை வந்துடுறேன்னு சொன்னாங்கங்க. ஏன்னா அவங்க இந்த இடத்துலே வந்து உங்களுக்கு நாங்கள் போட்டு தரோம்ப்பா, ரேட்டை அனுசரித்து வாங்கிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஓனர் சொன்னாருங்க. தங்கமான மனுஷருங்க. ஏன்னா ரீபோருக்கு எவ்வளோ செலவாகுங்கிறது எல்லாத்துக்குமே தெரியுங்க. போருன்னு போட்டாவே ஒன்று காலி. ஏன்னா இருக்க இருக்க விலை வந்து ஏறிக்கிட்டே போயிருக்குங்க. ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடிலாம் 50 ரூபா 60 ரூபா அடிக்கணக்கு இருந்துச்சுங்க. இப்போ அடிக்கணக்கு 90 ரூபாங்க. அந்த வண்டி அந்த ஒரு டைம் நிப்பாட்டுறதுக்குள்ளே நம்ம லைஃப்பில் ஒன் டைம் தான் அது நடக்கும். இதில் திருப்பியும் வந்து ரீபோர் போடுறப்ப அந்த செலவை நீங்கள் கண்டிப்பாக நினச்சி பாருங்களேன், டபுள் the செலவாயிருக்கும். அப்படி தான் எங்களுக்கும் ஆச்சுங்க. ஓனர் தங்கமான மனுஷன், பாதி ரேட் அதில் வாங்கிக்கிறேன். ஆனால் போருக்கு வந்து ஃபுல் அமௌண்ட்டு கொடுத்தாச்சுங்க. அதுலலாம் யாரும் காம்ப்ரமைஸ் பண்ண மாட்டாங்க. அந்த ரீபோருக்கு மட்டும் கொஞ்சம் ரீசெல் பண்ணிட்டாங்க, அமௌண்ட்டை மட்டும் கொஞ்சம் லெஸ் பண்ணிட்டாங்க. அது எங்களுக்கு மிகப்பெரிய ஆறுதலாக இருந்துச்சுங்க. ஏன்னா அதுவே ஒரு அமௌண்ட்டு, அதை வந்து ஒரு கை கிடச்சா ஏதோ ஒரு மோட்ருக்கோ இல்லை ஓஸுக்கோ நாங்கள் இது பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ரீபோர் வந்து போட்டு கொடுத்தாங்கங்க. பைப்பு பிவிசி பைப்பு வந்து 40 அடி இறக்கிட்டோங்க. ஏன்னா மண் வந்து லூஸ் கொடுக்கும் மறுபடியும் கிரில் பண்ணுறனால. அப்போதைக்கு அந்த குழிக்குள்ளே மண் விழுந்து மறுபடியும் மண் புகையாக வரத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும்னு சொன்னாங்கங்க. அதனால் பிவிசி பைப் உடையுமான்னு கேட்டோம். அதெல்லாம் உடையாது, அதெல்லாம் நாங்கள் கரெக்டாக போட்டு கொடுத்துருவோம் அப்படின்ட்டு ஏற்கனவே இறக்கி மறுபடியும் அந்த 700 அடிக்கு பைப்பெல்லாம் இறக்குனாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது செம்ம அவங்களுக்கு ஹார்டு ஒர்க்குங்க. சலிக்காமல் வந்து நல்ல முறையில் திருப்தியாக செஞ்சு கொடுத்தாங்க. ஃபஸ்ட் டைமும் அப்படி தான் ஆரம்பித்தாங்க. ரெண்டாவது டைமும் ரொம்ப நல்லா நீட்டாக செஞ்சு கொடுத்தாங்கங்க. ரெண்டாவது தடவை ரீபோர் போடும் போதே அந்த ஈர நப்பு வந்து வந்துருச்சுங்க. இந்த நான் வண்டி வந்து நின்ன உடனே நான் கம்முன்னு உள்ளே போய் உக்காந்துட்டே, கணவர் மட்டும்தான் அந்த இடத்துல இருந்தார். ஏன்னா பார்த்து பார்த்து சில விஷயம் வந்து இதாக போயிருங்கிறனால நான் உள்ளே போயிட்டேன். நம்ம வீட்டுக்கு லிட்டில் பேபி இருந்தாங்க, அவங்களுக்கு போய் தண்ணி கொடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்புறம் வீட்டுக்காரு சீக்கிரம் வா அப்படின்னு சொல்லி கூப்பிடும் போதே இந்த பார்க்கும் போது ஆனந்த கண்ணீர், மனசில் அவ்வளோ ஒரு ஆனந்தங்க. விடிய விடிய இதில் ஒரு சொட்டு தண்ணி வந்துடாதா அப்படிங்கிற மாதிரி அன்றைக்கி வெள்ளிக்கிழமை நைட்டு முழுக்க நின்று பார்த்துட்டு இருந்தோங்க. ஆனால் வந்து எந்த நேரத்தில் எப்படி கிடைக்கணுமோ அது அப்படி தான் கிடைக்குங்கிற மாதிரி இருக்குங்க. 700 அடி கடைசி வரைக்கும் போட்டோம். ஒரு பைப் இறக்கியிருந்தா அந்த சரடு உடஞ்சி நமக்கு தண்ணி வந்திருக்குங்க. தண்ணி வர சமயத்தில் தான் நாங்கள் வேண்டாம் போதுங்கிற மாதிரி நிப்பாட்டிட்டோம். அதுக்கு காரணம் இவங்க இவ்வளோ போட்டிருக்காங்க, இவ்வளோ அவ்வளோ போட்டிருக்காங்க, அப்போ நம்ம அதோட ஒரு 150 எச்சா போட்டால் போதுங்கிற மாதிரி ஒரு மைண்ட் செட்டுங்க. ஒரு ஒரு வீட்டுக்கும் ஒரு ஒரு இடத்துக்கும் தகுந்த மாதிரி அந்த கிரில் அந்த அடிக்கணக்கு மாறுங்கிறது இதில் நல்லா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோங்க. எங்களுக்கு 1000த்துக்கு மேலே தான் தண்ணி அமைப்பே இருந்திருக்குதுங்க. வந்தவங்க வந்து உங்களுக்கு கிடச்சிரும், 100ல் கிடச்சிருலாம் வந்து ஒருத்தர் சொல்லிட்டு போனார். 100ல் வாய்ப்பே கிடையாது, 90 சொல்லிட்டு போனாங்க. அப்புறம் வந்துங்க 500ல் கிடச்சிரும், 650ல் கிடச்சிரும். இப்போ ஃபைனலாக வந்து ஃபெயிலியர் ஆனதுக்கப்புறம் உங்களுக்கு தண்ணியே வந்து 800க்கு மேலே தான் ஈரநப்பே வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்கங்க. எங்கள் வீட்டு யூஸுக்குங்கிறனால நாங்கள் 1000 அடி மொத்தம் போட்டுவிட்டோங்க. 700 அடிக்கு பைப் இறக்கி அப்புறம் அங்கிட்டு 300 அடிக்கு கிரில் பண்ணியாச்சுங்க. பண்ணி பைப்பெல்லாம் ரிவர்ஸில் எடுத்து இப்போ போரெல்லாம் கழட்டி அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருக்காங்கங்க. ஆண்டவன் புண்ணியத்தில் ஒரு சொட்டு தண்ணி பார்க்காத அந்த இடத்துல ஒரு நம்பிக்கையில் போர் போட்டோங்க. திரும்ப அந்த இடத்துல எங்களுக்கு தண்ணி வந்ததே மிகப்பெரிய ரொம்ப சந்தோஷங்க. ஏன்னா திருப்பி இன்னொரு போர் ஸ்டார்டிங்லேருந்து ஆரம்பிக்க முடியாது, ரீபோர் வேணால் அதே இடத்துல போட்டுக்கலாங்கிற ஒரு நம்பிக்கையில் சூப்பராக ஆரம்பித்தோங்க. ஏன்னா அந்த தண்ணி சவுண்டு எங்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கையை கொடுத்துச்சு. சக்ஸஸ்ஃபுல்லி நம்ம வீட்டில் போர் போட்டாச்சுங்க. சீக்கிரம் தண்ணி வந்து நம்ம மோட்ரு வாங்கி வச்சிடலாம். ஏன்னா நான் ஆற்றுல போய் துணி துவைக்கிற கதையெல்லாம் உங்கள்கிட்ட நான் சொல்லியிருப்பேன். தண்ணி போய் பிடிக்கிற இடத்த பார்த்துருப்பீங்க, விலைக்கு வாங்கின டேங்க் தண்ணியை பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக நான் நல்லா இருக்கணும்னு நினச்ச அந்த நல் உள்ளங்கள் கண்டிப்பாக இதை பார்த்து சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அந்த போர் வண்டி அந்த முக்கு திரும்புகிற வரைக்குமே பார்த்துட்டு இருந்தீங்க. எந்த ஒரு விஷயமே க்ளோஸ் டு ஹார்ட். இந்த வண்டியும் அப்படி தாங்க.